وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: انظروا إلى من هو أسفل منكم ولا تنظروا إلى من هو فوقكم فهو أجدر ألا تزدروا نعمة الله عليكم، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லவனாம் அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அண்ணலும் பெருமானார் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிவந்த சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், நாம், நம் குடும்பத்தார்கள், உலகிலே உண்டான அனைத்து சமூக மக்களின் மீதும் வல்லோனின் வற்றாத கிருபை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இந்த உலக வாழ்க்கையிலே நம் எல்லோருக்கும் பல்வேறு நிஅமத்துக்களை அல்லாஹ் அருள் புரிந்திருக்கின்றான். எந்த ஒரு மனிதனும் அல்லாஹ்வினுடைய நிஅமத்திலிருந்து தூரமாகவில்லை. அவர் மிகப்பெரிய வசதிகள் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வசதி வாய்ப்பற்ற வறுமை நிலையிலே ஏழ்மை நிலையிலே வாழுகின்ற மனிதராக இருந்தாலும் அவரும் அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளில் பல்வேறு விஷயங்களை பெற்றுதான் இந்த உலகத்தில் வாழுகின்றார் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையிலே அல்லாஹ்வினுடைய நிஅமத் ஒரு மனிதனுக்கு வந்து அடைந்து கொள்ளும். இந்த உலகத்திலே கோடான கோடி வெகுமதிகளை அல்லாஹ் இந்த மனிதனுக்கு வழங்குகின்றான். விலை மதிப்பில்லாத விலைமதிப்பற்ற பல்வேறு அருட்கொடைகள், அதற்கு விலையை நாம் சொல்லிவிட முடியாத அருட்கொடைகள் மனிதனிடத்திலே இருக்கின்றது. அது மனிதனே அதற்கு மிகப்பெரிய சாட்சியாக இருக்கின்றான். மனிதனுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் அல்லாஹினுடைய நிஅமத்தை நமக்கு நினைவூட்ட வேண்டும். மனிதனுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் கோடான கோடி வெகுமதிகள் பெற்றவை. அந்த வெகுமதிகளை, அல்லாஹினுடைய நிஅமத்துக்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உணர வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு கண் எவ்வளவு பெரிய நிஅமத், எவ்வளவு தூரத்தில் இருக்கின்ற விஷயங்களை பார்ப்பதற்குண்டான சக்தியை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றானே. அல்லாஹ் வழங்கி இருக்கின்ற காது எவ்வளவு செவிப்புலனை நமக்கு வழங்குகின்றது, எவ்வளவு சப்தங்களை அது நமக்கு கேட்க வைக்கின்றது. இப்படி ஒவ்வொரு உறுப்புகளையும் நாம் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வினுடைய அந்த அருட்கொடைகளினுடைய அந்த வலிமையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு கிருபை செய்திருக்கின்றான் என்பது. ஒரு கண் பார்வையற்ற ஒரு நபரை பார்க்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு கிருபை செய்திருக்கின்றான். ஒரு மணி நேரம் கண்ணை இறுக மூடிக்கொண்டு நான் வாழ்ந்துவிட முடியுமா என்னுடைய வீட்டிலே, இந்த சமுதாயத்திலே? நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் அல்லாஹினுடைய வெகுமதிகளை. ஒரு மணி நேரம் கண்ணை இறுக்க கட்டிக்கொண்டு வாழ்ந்து விடுவதற்கும் கூட சக்தியற்றிருக்கின்ற நாம் அல்லாஹுவின் இந்த நிஅமத்துக்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நினைத்து அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற அடியார்களாக ஆக வேண்டும். இது உடல் உறுப்புகள் மாத்திரமல்ல, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையிலே எதைகளெல்லாம் நமக்கு நாம் நன்மையாக கருதுகிறோமோ, எதையெல்லாம் சந்தோஷமாக அனுபவிக்கின்றோமோ, எல்லாவற்றையும் நாம் அல்லாஹ்வினுடைய நிஅமத்தாக நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்திலே நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தொழில் வியாபாரங்கள், எத்துணை நபர்கள் தொழில் சரியான முறையில் அமையப் பெறாமல் பல்வேறு தொழில்களை செய்தும் கூட ஏதோ ஒரு காரணத்தால் தொழில் அமைய பெறாமல் இருக்கின்ற எத்தனையோ நபர்களை நாம் பார்க்கின்றோம். தொழிலிலே பல லட்சங்களை போட்டு எந்த தொழிலும் அவர்களுக்கு செட்டாகாமல் வாழ்க்கையிலே தோற்று போனவர்களை பார்க்கின்றோம். அல்லது கொஞ்சம் அந்த வாழ்க்கையிலே இன்னமும் கொஞ்சம் முன்னுக்கு வர வேண்டும் என்று நினைத்து வர முடியாமல் நிற்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் நம்மை எவ்வளவு சிறப்பாக வைத்திருக்கின்றான் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இது உடல் உறுப்புகளில் மாத்திரமல்ல, நம்முடைய வியாபாரங்களில் மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பங்களிலே நாம் எடுத்துக்கொள்வோம். நல்ல மனைவி அமையப்பெறுவது உங்களுக்கு வழங்கப்படுகின்ற பேருபகாரங்களில் ஒரு உபகாரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நல்ல மனைவி அமையப்பெறுவது, நல்ல குழந்தைகள் அமையப்பெறுவது அது உங்களுக்கு வழங்கப்படுகின்ற நிஅமத்துக்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நிஅமத்துக்களை நாம் என்றைக்காவது நினைவு கூர்ந்திருக்கின்றோமா? இது அல்லாஹ்வினுடைய நிஅமத், என்னுடைய மனைவி அல்லாஹ்வினுடைய நிஅமத், என்னுடைய குழந்தைகள் அல்லாஹ்வினுடைய நிஅமத், என்னுடைய வியாபாரம் அல்லாஹ்வினுடைய நிஅமத், நான் சாப்பிடுகின்ற ஒவ்வொரு கவலமும் அல்லாஹ்வினுடைய நிஅமத் என்பதை நாம் உணவில் அமர்ந்த பின்பு, நமக்கு தட்டிலே சாப்பாடை போட்ட பின்பு, உணவுகளை வைத்த பின்பு, அதை என்றைக்காவது அல்லாஹ்வினுடைய நிஅமத் நமக்கு என்பதாக நாம் உணர்ந்திருக்கின்றோமா என்றால் பெரும்பாலும் இல்லை என்றுதான் நாம் சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய பல்வேறு நிஅமத்துக்களை அனுபவிக்கின்றோம், கோடிக்கணக்கான வெகுமதிகள் பெற்றதை அனுபவிக்கின்றோம். அதை அல்லாஹ்வுடைய நிஅமத் என்பதையே மறந்து கொண்டு அதற்கு நன்றி செலுத்தாதவர்களாக நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. இப்படி வாழ்க்கையில எவ்வளவோ உபகாரங்கள் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கின்றான். எத்தனையோ நபர்கள் மனைவி சரியில்லாதவர்கள், மனைவி சரியான முறையில் அமையப்பெறாதவர்கள், குடும்ப வாழ்க்கை அவர்களுக்கு தவறான முடிவுக்கு கொண்டு போய்விட்டதை பார்க்கின்றோம். எத்தனையோ குழந்தைகள் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காத எத்தனையோ குழந்தைகள் இன்றைக்கு தடுமாறி அந்த பாதைகள் மாறி போய்கொண்டிருக்கின்ற குழந்தைகளை நாம் பார்க்கின்றோம். இவைகளுக்கெல்லாம் மத்தியிலே நம்முடைய குழந்தைகளை நாம் அல்லாஹினுடைய நிஅமத்தாக நாம் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ் சொல்லித் தருவான், வ இன் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. நீங்கள் அல்லாஹ்வுடைய நிஅமத்தை இப்படி என்ன நினைத்தால் உங்களுடைய உடல் உறுப்புகளிலிருந்து, குடும்பத்திலிருந்து, வியாபாரத்திலிருந்து, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வாகனங்களிலிருந்து வாழ்க்கை முழுவதும் நீங்கள் அனுபவிக்கின்ற அந்த நிஅமத்துக்களை நீங்கள் என்ன நினைத்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அவ்வளவு நிஅமத்துக்களை அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்காக அல்லாஹ் வழங்குகின்றான். எதற்கு மத்தியிலே? மீண்டும் மீண்டும் இந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதற்கு மத்தியிலே மீண்டும் மீண்டும் அல்லாஹ்வினுடைய அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அப்படிப்பட்ட ஹராமான வேலைகளை செய்து கொண்டே இருப்பதுடனேயே அல்லாஹ் இந்த மனிதனுக்கு தன்னுடைய நிஅமத்தின் வாசல்களை திறந்து வைத்திருக்கின்றான். எவ்வளவோ மாறு செய்கின்றோம். தொழுகைகளில் கவனம் இல்லாமல், 5 நேர தொழுகையும் கூட சரியான முறையிலே பின்பற்றாமல், எந்த ஒரு நற்காரியங்களையும் செய்யாமல், குர்ஆனை ஓதாமல், மார்க்கம் எப்படியெல்லாம் சொல்லுகின்றதோ அதற்கு முற்றிலுமான மாறுபட்ட வாழ்க்கை, ஹராமான வாழ்க்கை, மார்க்கம் தடுத்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அல்லாஹுவின் பேருபகாரங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற அந்த சிந்தனை நமக்கு வந்தாலே நாம் தவறான பாதையிலிருந்து கொஞ்சம் திரும்பி அல்லாஹுவின் பாதைக்கு நாம் சென்று விடுவோம். அல்லாஹுவை நினைவு கூறுகின்ற, அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துகின்ற அடியார்களாக நாம் ஆகிவிடுவோம். அவ்வளவு நிஅமத்துக்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கொட்டி கொடுத்திருக்கின்றான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. ஆனால் இந்த மனிதனுடைய குணம் எப்போதும் எது வழங்கப்பட்டதோ அதை மறந்தவனாக, எது இல்லையோ அதை தேடிய நிலையில்தான் இந்த மனிதனுடைய குணம் இருக்கும். எவைகள் நமக்கு வழங்கப்பட்டதோ அதை நினைத்து நன்றி கெட்டவனாக மனிதன் இருக்கின்றான். எது ஒரு மனிதனிடத்தில் இல்லையோ அது எனக்கு இல்லை என்பதை மாத்திரம் 1000 விஷயங்களை மனிதன் யோசிக்கின்றான். எனக்கு அல்லாஹ் இப்படி செய்யவில்லை, இப்படி கொடுக்கவில்லை, இப்படி என்னுடைய வியாபாரம் அமையவில்லை, எனக்கு இப்படி ஆகவில்லை என்றுதான் மனிதன் நினைக்கின்றானே தவிர, எது நம்மிடத்தில் ஆகி இருக்கின்றது, என்ன நிஅமத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான் என்பதை மனிதன் எண்ணுவதற்கு தவறிவிடுகின்றான் என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். அன்பான பெருமக்களே, ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பல்வேறு விஷயங்களை சொல்லுவான். அவர்களுக்கு பல்வேறு ஞானங்களை நாம் வழங்கினோம் என்று கூறிவிட்டு அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்வான். எல்லா ஞானங்களையும் வழங்கிய பின்பு அனிஷ்குருலில்லா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருங்கள் என்பதாக அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த செய்தி திருக்குர்ஆனிலே இருக்கின்றது. வலக்கது ஆத்தைனா லுக்மான் அல் ஹிக்மத, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்வேறு ஞானங்களை வழங்கி அனிஷ்குருலில்லா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று நாம் கூறினோம். அதை கூறிவிட்டு அல்லாஹ் தொடர்ந்து சொல்வான், ஒமை யஷ்குரு ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸி. யார் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்களோ அந்த நன்றி அல்லாஹ்வுக்கு போயெல்லாம் அல்லாஹ்வுக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. யார் நன்றி செலுத்துகின்றீர்களோ அது நீங்கள் உங்களுக்கே செய்கின்ற நலவு என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். நீங்கள் நன்றி செலுத்தினால் அதனுடைய நன்மையும் உங்களுக்கே என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்ற இந்த திருவசனம் எல்லா நிஅமத்துக்களுக்கும் அடிப்படையாக நாம் செய்ய வேண்டியது அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துகின்ற அந்த ஒரு பாக்கியத்தை பெற்றவர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. அன்பான பெருமக்கள், அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுவான், அலம் நஜஅல் லஹு ஐனைன், அலம் நஜஅல் லஹு ஐனைன், நாம் உங்களுக்கு இரு கண்களை நாம் கொடுக்கவில்லையா என்று அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திலே கேள்வி எழுப்புகின்றான். உங்களுக்கு இவ்வளவு உறுப்புகளை நாம் வழங்கவில்லையா? எவ்வளவு கோடான கோடி நிஅமத்துக்களை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு புள்ளி விவரம் குறிப்பிடுகின்றது. இந்த நாட்டிலே, நம்முடைய நாட்டிலே சுமார் 30% பேர் ஒரே ஒரு வேளை உணவை மாத்திரம்தான் சாப்பிடுகின்றார்கள். அவ்வளவுதான் அவர்களுடைய வசதி வாய்ப்பு, அவர்களுடைய பொருளாதார நிலைகள். ஒரு வேளை உணவு அவர்கள் உணவு உட்கொள்வதே மிகப்பெரிய விஷயமாக சுமார் 30% பேர் நம்முடைய நாட்டிலே இருக்கின்றார்கள். அதே போன்று சுமார் 27 கோடி மக்கள் பிளாட்பாரத்திலே வாழுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு வீட்டினுடைய வசதிகளோ தங்குவதற்கு சரியான இடம் இல்லாமல் சுமார் 27 கோடி மக்கள் நம்முடைய நாட்டிலே இருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த நிலைகளெல்லாம் மீறி அல்லாஹ் நமக்கு ஒரு வாடகைக்கோ அல்லது சொந்த வீடாகவோ ஒரு இருக்க ஒரு இடத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்றால், என்றைக்காவது நாம் நினைத்திருக்கின்றோமா இது என்னுடைய இறைவனுடைய அருட்கொடை என்பதை? என்றைக்காவது நன்றி செலுத்துவதெல்லாம் அடுத்த கட்டம், அதற்கு முன்பாக இது என் இறைவன் எனக்கு வழங்கிய அருட்கொடை என்று நாம் நினைக்கின்றோமா என்றால், கண்டிப்பாக நம்மில் பெரும்பாலான நபர்களுக்கு அந்த சிந்தனை வருவதில்லை என்பதுதான் மிக உண்மையான விஷயம். எவ்வளவு கடுமையான காலத்திலேயும் கூட அல்லாஹ் நமக்கு உணவளிக்காமல் விட்டதில்லை. கொரோனா என்பது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய கொடூரமான காலம், இந்த உலகம் கண்டிராத ஒரு காலம் கொரோனாவினுடைய காலம். அந்த கொரோனாவினுடைய காலத்திலே யாராவது பசித்திருந்தார்கள் என்று நாம் சொல்ல முடியுமா? எல்லோருக்கும் சேர வேண்டிய உணவை அல்லாஹ் மிகச்சிறப்பான முறையிலே அவர்களுடைய கைகளில் கொண்டு போய் கொடுக்க வைத்தான் என்று சொன்னால் நம்முடைய ரப்புனுடைய கிருபை எவ்வளவு மகத்தானது. வேலைகள் இல்லை, தொழில் பல மாதங்களாக முடங்கியது. ஆனால் நம்முடைய தேவைகளை கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் கூட அல்லாஹ் எந்த தேவையிலையும் குறை வைக்கவில்லை, எல்லாவற்றையும் மிகச்சிறப்பாக அல்லாஹ் நிறைவேற்றினான் என்றால் அப்படிப்பட்ட ரப்புக்கு நாம் எப்படி நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் கொஞ்சம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, எவ்வளவு நன்றிகளை நாம் செலுத்தினாலும், வாழ்க்கை முழுவதும் சஜிதாவில் கிடந்தாலும் கூட அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருட்கொடைகளுக்கு ஒரு சின்ன நன்றியை நாம் சொல்லிவிட்டதாக ஆகுமா என்று சொன்னால் கண்டிப்பாக முடியாது. எனவே இவைகளை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு செய்த கிருபைகளை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி அதை நினைவு கூர்வது? அல்லாஹ்வுடைய ஒரு நிஅமத்தை எப்படி நினைவு கூர்வது? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்கின்ற நன்றிகளையே மறந்துவிடக்கூடிய மனிதன், ஒருவர் நல்லது செய்கின்றார் என்று சொன்னால் அவர் செய்யாதவை எதையோ அதை பேசக்கூடிய மனிதன், எப்படி நாம் அல்லாஹினுடைய அந்த நிஅமத்துக்களை எப்படி நாம் உணர்ந்து கொள்வது? மார்க்கம் அழகான முறையிலே நமக்கு சொல்லித்தரும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றிற்கும் நமக்கு வழிகாட்டியவர்கள், இதற்கும் வழிகாட்டினார்கள். உங்களை விட கீழுள்ளவர்களை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன நியமத்துக்கள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றதோ அது வழங்கப்படாதவர்களை கொஞ்சம் உற்று நோக்குங்கள். அல்லாஹ் உங்களுக்கு செய்த உபகாரங்கள் உங்களுக்கு நினைவுக்கு வந்துவிடும். அல்லாஹ் உங்களுக்கு கண்ணை கொடுத்திருக்கின்றானா, கண்ணில்லாத ஒரு மனிதனை பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு கிருபை செய்திருக்கின்றான் என்று தெரியும். கொஞ்சம் மருத்துவமனைகளை அந்த மருத்துவமனைகளை ஒரு முறை சுற்றி வந்து பாருங்கள். எவ்வளவு நோயாளிகள், எவ்வளவு நோய்களோடு மாதக்கணக்கிலே மருத்துவமனையிலே கிடக்கின்றவர்கள் உண்டு. மிகப்பெரிய மருத்துவமனைகளிலே எவ்வளவு நோய்களோடு மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு முறை வலம் வந்து பார்த்தால் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு கிருபை செய்திருக்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்வோம் அன்பானவர்களே. அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு கீழுள்ளவர்களை பாருங்கள். உன்துரு இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு கீழே உள்ளவர்களை பாருங்கள். வலா தந்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும், உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள். நீங்கள் நமக்கு மேலே ஒருவர் இவ்வளவு வீடு கட்டி இருக்கின்றார், இவ்வளவு பொருளாதாரத்தில் இருக்கிறார், அவருடைய வியாபாரம் இவ்வளவு செழித்தோங்குகின்றது, இதை பார்த்து பார்த்தே மனிதனுடைய மனது சஞ்சலப்படுகின்றது. அல்லாஹ் நமக்கு இதை தரவில்லையே என்பதாக ஏங்குகின்றான். அல்லாஹ் நமக்கு எதை தந்திருக்கின்றான் என்பதை மனிதன் யோசிக்க மறந்து விடுகின்றான். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஹுவ அஜ்தர், நீங்கள் உங்களுக்கு கீழுள்ளவர்களை பார்ப்பதுதான் உங்களுக்கு நடவு ஏற்றமானது. எதற்கு ஏற்றமானது தெரியுமா? நீங்கள் அல்லாஹுனுடைய நிஅமத்தை பற்றி நீங்கள் அதை வெறுக்காமல் இருப்பதற்கு, அல்லாஹ் எனக்கு என்ன கொடுத்து விட்டான் என்று அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் வெறுக்காமல் இருப்பதற்கு நீங்கள் உங்களை விட கீழுள்ளவர்களை பார்த்தால் அந்த நிலை சரியாகிவிடும். சஅது சீராஜி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள், நான் செருப்பில்லை என்று கவலைப்பட்டேன், காலில்லாத மனிதனை பார்க்கின்ற வரை என்று சொன்னார்கள். செருப்பில்லை என்று நான் கவலைப்பட்டேன், காலில்லாத மனிதனை பார்க்கின்ற வரை அவனுக்கு இறைவன் காலை கொடுக்கவில்லை, எனக்கு அதை கொடுத்திருக்கின்றான் என்று அல்லாஹுவுக்கு நான் நன்றி செலுத்தினேன் என்று சொல்லுவார்கள். இப்படி ஒரு நிஅமத்தை புரிவது என்பது நமக்கு கீழுள்ள மனிதர்களை, நாம் ஒரு வியாபாரம் செய்கின்றோம், குறைவான லாபம்தான், நமக்கு கீழும் வியாபாரம் அமைய பெறாதவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கின்றார்கள். நமக்கு வாடகைக்கு ஒரு வீடு கிடைக்கின்றது, ஆனால் வீடே இல்லாமல் சாலையோரங்களிலே படுத்து கிடக்கின்ற எத்தனையோ குடும்பத்தவர்களை நாம் பார்க்கின்றோம். அவர்களை பார்த்து அல்லாஹ் நமக்கு செய்த நிஅமத்துக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த நிஅமத்தை நாம் புரிந்தவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால்கள் வீங்கும் அளவுக்கு வணங்குகின்றார்கள் என்பதை நாம் பார்த்தோம். நீ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்பார்கள், லிம தஸ்னஉ ஹாதா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஏன் இப்படி வணங்குகின்றீர்கள், கால் வீங்க வணங்குகின்றீர்கள்? எந்த நிலையில் தெரியுமா? வகத் கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர், முன்பின் பாவங்கள், முன் பாவங்கள் பின் பாவங்கள் எதுவும் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நபியே, நீங்கள் ஏன் இப்படி கால்கள் வீங்குகின்ற அளவு வணங்குகின்றீர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒற்றை வார்த்தை, அஃபலா உஹிப்பு அன் அகூன அபுதன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க ஆசைப்படுகின்றேன் என்று சொன்னார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டார்கள் என்றால் நம்முடைய வணக்க வழிபாடுகள் எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹுவை சார்ந்த நம்முடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் கொஞ்சம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மார்க்கம் நமக்கு நிறைய வழிமுறைகளை சொல்லித்தரும். நன்றியுள்ள அடியார்களாக நாம் வாழ பழக வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அன்பான பெருமக்களே, நன்றி செலுத்தினால் என்ன கிடைக்கும் அதையும் மார்க்கம் சொல்லும். நீங்க நன்றி உங்களுக்கு வழங்கப்பட்டதற்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹுவினுடைய பொருத்தம் கிடைக்கப்பட்ட மக்களாக நாம் ஆவோம்.
அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய பொருத்தம் எவ்வளவு மிகப்பெரியது. இந்த உலகத்தினுடைய நிஅமத்துக்கள் மாத்திரமல்ல, நாளை ஆகிரத்திலே சுவனம் கிடைக்கும். அந்த சுவனத்தை எல்லாம் விட மிகப்பெரியது அல்லாஹ்வினுடைய பொருத்தம் என்பது. ஒருவன் நன்றி செலுத்தினான் என்றால் அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அதுதான். என்னுடைய அடியான் எனக்கு நன்றி செலுத்துகின்றான் என்பது அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் கிடைக்கும். திருக்குர்ஆன் சொல்லுகின்றது, நீங்கள் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் உங்களை வேதனைப்படுத்த மாட்டான், உங்களுக்கு அல்லாஹ் கஷ்டத்தை தரமாட்டான். இன்னைக்கு கஷ்டமில்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. எல்லோருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கின்றது, வேதனை இருக்கின்றது. என்ன அர்த்தம்? நம்முடைய நிஅமத்துக்களுக்கு நாம் இன்றும் சரியான முறையிலே நன்றி செலுத்தவில்லை என்பதுதான் அர்த்தம். ஒவ்வொரு நிஅமத்தை பயன்படுத்துகின்ற வேளையிலேயும் அந்த நிஅமத்துக்கு உடனடியாக நன்றியை செலுத்திவிட வேண்டும். ஒரு உணவு உட்கொள்ளுகின்ற பொழுது ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு தண்ணீர் குடித்த பின்பு ஒரு அல்ஹம்துலில்லாஹ், வாகனத்தில் பயணிக்கின்றோம், என்றைக்காவது இந்த வாகனத்தை அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கின்றான் என்ற நினைவு நமக்கு வந்திருக்கின்றதா? வாகனத்தை ஓட்டிச் செல்லுகின்ற பொழுது நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே ஓட்ட வேண்டும். அல்லாஹ் எனக்கு இப்படி இந்த வாகனத்தை எனக்கு வசப்படுத்தி தந்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான துஆக்களை கற்றுக் கொடுத்தார்கள். சுபஹானல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன். இந்த வாகனத்தை எனக்கு வசப்படுத்தி கொடுத்த இறைவன் மிக பரிசுத்தமானவன் என்று சொல்ல சொன்னார்கள். நாம் என்றைக்காவது நினைத்திருக்கின்றோமா? இப்படி ஒவ்வொரு நியமத்திலேயும் நாம் நினைக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு கிருபை செய்திருக்கின்றான் என்று நினைவு வர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனிலே கூறுவான், மா யஃஅலுல்லாஹு பி அதாபிக்கும், அல்லாஹ் உங்களை வேதனைப்படுத்த மாட்டான். இன் ஷகருத்தும் வ ஆமன்தும், நீங்கள் நன்றி செலுத்தி ஈமானுடைய மக்களாக இருக்கின்ற வரை அல்லாஹ் உங்களை வேதனைப்படுத்த மாட்டான் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனின் வாயிலாக நமக்கு சொல்லுகின்றான். மூன்றாவதாக, நன்றி செலுத்தினால் என்ன கிடைக்கும்? நீங்கள் எதற்காக நன்றி செலுத்துகின்றீர்களோ அந்த அருளை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான். வியாபாரத்திற்கு நன்றி செலுத்தினால் வியாபாரத்தை சிறந்தவங்க செய்கின்றான். உங்களுடைய மனைவி மக்களின் விஷயத்திலே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால் அவர்களுடைய குணங்களை அழகாக்கி தருகின்றான். இப்படி எதற்கெல்லாம் நன்றி செலுத்துகின்றோமோ அந்த நலவுகளை அல்லாஹ் அதிகமாக்கின்றான். லயின் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. நீங்கள் நன்றி செலுத்தினால் நாம் அதிகப்படுத்துவோம் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. எனவே நாம் நன்றி செலுத்துவதால் நம்முடைய நலவுகளை அதிகரிக்கின்றது. நான்காவதாக மார்க்கம் சொல்லும், நீங்கள் நன்றி செலுத்தினால் அந்த நிஅமத் பறிபோகாமல் அல்லாஹ் பாதுகாப்பான். இன்றைக்கு நிறைய நபர்கள் நல்ல வழியாக வாழ்ந்தவர்கள், அவர்களுடைய பிற்காலங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் போயிருக்கலாம்.
இதுக்கெல்லாம் பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மார்க்கம் சொல்லுகின்ற ஒரு காரணம் என்ன? உங்களுடைய நிஅமத் பறிபோகாமல் இருக்க வேண்டுமா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் அதை தாயிமாக ஆக்கி தருவான். நிரந்தரமாக அந்த நிஅமத் உங்களுக்கு இருக்க வேண்டுமா? நன்றி செலுத்திக் கொண்டே இருங்கள். ஒருவர் நல்ல செல்வ நிலைகளோடு இருந்து வறுமையில் ஆவது என்பது அவருடைய மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டம். ஒருவர் கல்வியை கற்றவர்களாக இருந்து அவர் மடமைத்தனத்திலே மாறிப்போவது என்பது ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு விஷயம். அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்படி நீங்கள் நன்றி செலுத்தினால் இவைகளையெல்லாம் நாம் தருகின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எப்படி நன்றி செலுத்துவது அல்லாஹுவை? மார்க்கம் அழகான முறையிலே சொல்லித்தரும். முதலில் உன்னுடைய நிஅமத்தை நீ உணர்ந்து கொள். அதுதான் அல்லாஹ்வுக்கு செய்கின்ற மிகப்பெரிய நிஅமத் என்பது. நிஅமத்தை நிஅமத்தாக உணர்வது, நிஅமத்தை நிஅமத்தாக உணர்வது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இரண்டாவதாக மார்க்கம் சொல்லும், உங்களுடைய நிஅமத்தை கொண்டு மகிழ்ச்சி அடையுங்கள். அல்லாஹ் எனக்கு இதை தந்திருக்கின்றான், அல்ஹம்துலில்லாஹ் என்று மகிழ்ச்சி அடையுங்கள். கவலைப்படாதீர்கள், நமக்கு இவ்வளவுதான் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று கவலைப்படாதீர்கள். எல்லாம் அல்லாஹினுடைய ஏற்பாட்டின்படி நடந்து கொண்டிருக்கின்றது. யாருக்கு எவ்வளவு எப்படி எங்கே வழங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் முழுமையாக தீர்மானித்து விட்டான். அதை முயற்சி செய்து அடைந்து கொள்வதுதான் நம்முடைய வழியே தவிர, ஒன்று கிடைக்கவில்லை என்பதற்காக கவலை கொண்டு அமர்வது என்பது ஒரு முஃமினினுடைய அடையாளமாக இருக்காது. எனவே ஒரு நிஅமத்தை உணர வேண்டும், அதை கொண்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும். மார்க்கம் சொல்லித்தரும், நீங்கள் ஒரு நிஅமத்தை அடைகின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். எல்லா விஷயங்களிலேயும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது. ஒரு மலம் ஜலம் கழித்து விட்டு வெளியே வந்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி என்று சொல்லி பழக்கினார்கள். என்னுடைய உடலிலிருந்து தீய விஷயங்களை, கழிவுகளை அகற்றி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எத்துணை மனிதர்கள் கழிவுகள் சரியான முறையில் வெளியேறாமல் மருத்துவர்களை பார்க்கின்ற எத்துணை நபர்கள் இருக்கின்றார்கள். இப்படி உலகத்திலே எவ்வளவு பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களை ஒரு கணம் சிந்தித்து பார்த்தால் அல்லாஹ் நம் விஷயத்திலே எவ்வளவு நிஅமத்தை அருள் புரிந்திருக்கின்றான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு சஹாபியிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், தோழரே எப்படி இருக்கின்றீர்கள் என்று கேட்பார்கள். அவர் சொல்லுவார், நான் நன்றாக இருக்கின்றேன் யா ரசூலல்லாஹ். மீண்டும் கேட்பார்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? அவர் புரிந்து கொண்டார், நபிக்கு நம்முடைய பதில் பிடிக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டால் நான் நலமாக இருக்கின்றேன் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். இதைத்தான் நம்முடைய நாவிலிருந்து நாம் எதிர்பார்த்தோம் என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே நாமும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பழக வேண்டும். ஒவ்வொரு நொடியும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவதற்கு அவ்வளவு அருட்கொடைகள் நம்மிடத்திலே இருக்கின்றது. ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நாம் அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றோம். நம்முடைய மூச்சு காற்று, எத்தனை நபர்கள் இவ்வளவு ஆக்சிஜன் இருந்தும் ஆக்சிஜன் பெற முடியாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆக்சிஜன் வைக்கப்படுகின்றது.
அல்லாஹ் எவ்வளவு நிஅமத்தை நமக்கு வைத்திருக்கின்றான். அதிலே கொஞ்சம் குறைபாடு ஏற்படுகின்ற பொழுது மனிதன் பலவீனம் அடைகின்றான். எவ்வளவு ஆரோக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். ஒரு 2-3 நாட்கள் காய்ச்சலாக ஆகிவிட்டால் இந்த உடல் எவ்வளவு பலகீனம் அடைந்து விடுகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம் அல்லவா? அவ்வளவுதான் நாம் மிகப்பெரிய பணபலம், உடல் பலம், நான் அப்படி இப்படி என்றெல்லாம் பேசலாம். ஒரு 3 நாள் படுக்கையில் கிடந்து விட்டால் அவனுடைய மனிதனுடைய ஒட்டுமொத்த பலமும் போய்விடும். மனிதனுடைய பலகீனம் இவ்வளவு இருக்கின்றது. அல்லாஹ் நம்மை எவ்வளவு பலப்படுத்தி வைத்திருக்கின்றான். நம்முடைய உடலையும் நம்முடைய ஆரோக்கியங்களையும் பல்வேறு விதமான விஷயங்களை நமக்கு எவ்வளவு நலவாக அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய அடியார்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தாரையும் நன்றியுள்ளவர்களாக ஆக்க வேண்டும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அதிகமாக சொல்லி பழக்க வேண்டும். நம்முடைய மனைவி மக்களை, அதிகமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு விஷயத்தை அவர்களுக்கு செய்கின்ற பொழுது இது நான் தரவில்லை, அல்லாஹ் தருகின்றான் என்ற சிந்தனையை மக்களுக்கு உணர்த்த வேண்டும். அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கின்ற அந்த பாடத்தை நம்முடைய அடுத்த சந்ததிகளுக்கு நாம் கொண்டு செலுத்த வேண்டும். அடுத்ததாக மார்க்கம் சொல்லும், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய நிஅமத்தை நல்ல வழியிலே நீங்கள் செலவு செய்யுங்கள். பணம் காசா நல்ல வழியிலே செலவு செய்யுங்கள். ஹராமான விஷயங்கள் வீண் விரயங்களிலே செலவழித்து விடாதீர்கள். அல்லாஹ் கொடுத்த நிஅமத்தை வீண் விரயத்திலே செலவழித்தால் அந்த நிஅமத்தை அல்லாஹ் புடுங்கிக் கொள்வதற்கு அது ஒரு காரணமாக அமைந்துவிடும். அந்த விஷயத்திலே நம்முடைய சமுதாயம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக மார்க்கம் சொல்லும், யா அல்லாஹ் நன்றி செலுத்துகின்ற அடியானாக என்னை ஆக்கு என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். நான் உமக்கு நன்றியாளனாக இருக்க வேண்டும். நபிமார்கள் எல்லோரும் கேட்ட துவா அது. திருக்குர்ஆன் சொல்லித்தரும் இந்த துவாவை, ரப்பி அவுசினி அன் அஷ்குர நிஅமத்தகல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய. யா அல்லாஹ், எனக்கு நீ செய்த அருட்கொடைகளுக்கும் நான் நன்றி செலுத்துகின்ற பாக்கியம் வேண்டும். என்னுடைய பெற்றோர்களுக்கு நீ வழங்கிய அருட்கொடைகளுக்கும் நன்றி செலுத்துகின்ற பாக்கியத்தை எனக்கு நீ வழங்க வேண்டும். வ அலா வாலிதைய வ அன் அமல சாலிஹன் தர்லாஹு, நல்லமல்கள் செய்து கொள்ளுகின்ற நசீபை தாயா அல்லாஹ், வஅஸ்லிஹ் லி ஃபீ துர்ரியத்தி, நல்ல சந்ததிகளை எனக்கு வழங்கிடுவாயாக என்று இந்த துஆ எல்லா நபிமார்களும் கேட்ட துஆ. நன்றி அல்லாஹ்விடத்திலே நான் நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு அற்புதமான துஆ. மிக குறிப்பாக உலமாக்கள் சொல்லுவார்கள், 40 வயதை அடைந்து விட்டால் இந்த துஆவை தினமும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையை மிகச் சிறப்பாக ஆக்கிக் கொள்ளுவான் என்பது இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற அற்புத கருத்து. எனவே அன்பான பெருமக்களே, அல்லாஹ்வினுடைய கோடான கோடி அருட்கொடைகளை, நிஅமத்துக்களை தினம் தினம் நொடி நொடி நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதை உணர வேண்டும். ஒவ்வொரு நொடியும் நாம் உணர வேண்டும். இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்தது என்று ஒவ்வொரு நொடியும் நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.